Good evening all. இன்னைக்கு போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். ஸோ இன்னைக்கு nifty வந்து எப்படி ட்ரேட் ஆச்சு, நம்ம லெவல்ஸ் அது மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ மார்க்கெட் அனலைஸில் வந்து லெவல்ஸ் கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லெவல்ஸ் வந்து எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக வந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகுது. இது வந்து பெரிய கேப்லாம் கிடையாது, இது சொல்லப்போனால் ஃப்ளாட் ஓப்பன் தான். ஓகேங்களா? எஸ்டர்டே ரேஞ்சுக்குள்ளே ஓப்பன் ஆகுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் ஓப்பன் தான். அப்படி இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைட்டாக பாசிட்டிவாக ஓப்பன் ஆகுது, அவ்வளோதான். கேப் அப் கிடையாது, இது வந்து பாசிட்டிவ் ஓப்பன். ஸோ இந்த மாதிரி பாசிட்டிவ் ஓப்பன் ஆகும்போது நமக்கு மார்க்கெட் மேலே இருக்கா இல்லாட்டி கீழே இருக்குதா அப்படிங்கிறதுக்கு நான் வந்து மார்னிங் லெவல்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். இது எப்படி ஒர்க் ஆயிருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்த்துடலாம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா, ஆல்ரெடி எஸ்டர்டே க்ளோசிங் பேஸ் பண்ணி அன்னை இன்னி இன்னைக்கு வந்து ஓப்பனை பேஸ் பண்ணியும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா twenty five thousand nine hundred strike price வந்து எடுத்திருந்தோம். ஸோ இதில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்தி மணி ஸ்ட்ரைக் ப்ரைஸ், அதாவது இந்தி மணி கால் ஆப்ஷன், அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு இந்தி மணி கால் வந்து எது வரும், twenty five thousand eight hundred. ஓகேங்களா? ஸோ இந்த இந்தி மணி கால் ஆப்ஷனுக்கும் அதே மாதிரி in the money put option twenty six thousand put option twenty six thousand put ஆப்ஷனுக்கும் நமக்கு வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது, என்ன லெவல்ஸ்ல வந்து இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ இப்போ இந்த in the money call twenty five thousand eight hundred அப்படிங்கிறது ஆர் ஒன்னுக்கு மேலே இருந்துச்சுன்னா மட்டும்தான் மார்க்கெட் வந்து பை ஆகும், அப்படி இல்லைன்னா செல் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். ஸோ அதோட லெவல்ஸ்ல எப்படி ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ முதல்ல நம்மளோட சார்ட்ஸை வந்து ஓப்பன் பண்ணிப்போம். கால் ஆப்ஷன், இந்தி மணி கால் ஆப்ஷனையும் இந்தி மணி புட் ஆப்ஷனும் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நான் ப்ரீ மார்க்கெட் அப்டேட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லெவல்ஸ் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அதோட லெவல்ஸ் இந்த வீடியோவோட என் கார்டில் வந்து வீடியோ அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். Okay, so call option in the money call in the money புட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா levels support one support two அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். சப்போர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்தொன்பது ரூபா. ஓகேங்களா? சப்போர்ட் டூ வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி செவன் அப்படிங்கிறது கொடுத்துருந்தேன். இது ரெண்டுத்துக்குமே வந்து காமனாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஇபி லெவல் வந்து லிட்டில் பிட் வந்து சேஞ்சஸ் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்திருப்பேன். ஆர் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி எயிட் அப்படிங்கிறது ஆர் ஒன்னும், த்ரீ ஜீரோ டூ அப்படிங்கிறது ஆர் டூவும் வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இது வந்து கால் ஆப்ஷன். கால் ஆப்ஷன் வந்து ஆர் ஒன்னுக்கு மேலே இருந்தால் மட்டும்தான் பை ஆகும், ஆர் ஒன்னுக்கு கீழே இருந்துச்சுன்னா செல் ஆகும் அப்படிங்கிறது சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நமக்கு கால் ஆப்ஷன் ஆர் ஒன்னுக்கு மேலே இல்லை கீழே இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா twenty five twenty six thousand put option S ஒன்ல இருந்து பை ஆகணும். ஓகேங்களா? எஸ் ஒன்லேருந்து எவ்வளோ தூரம் போகும்? ஆர் ஒன்னை நோக்கி போகணும். ஓகே, ஸோ ஆர் ஒன்னுக்கு மேலே சஸ்டைன் ஆகுது அப்படின்னா and at the same time நமக்கு இதுவும் வந்து எஸ் ஒனுக்கு கீழே வந்து சஸ்டைன் ஆகணும். அப்படி சஸ்டைன் ஆச்சுன்னா நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ் ஒன் வரும், சாரி எஸ் டூ வரும். எஸ் டூவில் சப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் மேலே போகும். ஓகேங்களா? இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர் ஒன்னை பிரேக் பண்ணிட்டு ஆர் டூ போகுது, ஆர் டூ வந்து ரிஜெக்ஷன் பண்ணிட்டு மறுபடியும் வந்து கீழே வருது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு வந்து ட்ரேடு வந்து அமைஞ்சது. ஹோப் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வர பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா Saturday evening, Saturday and Sunday வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க உங்களோட சீட்ஸ் வந்து ஒன் டே பிஃபோராக வந்து சீட்ஸை வந்து முன்பதிவு பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயில் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நம்ம ரெஃபரலில் வந்து பார்த்தீங்கன்னா டிமேட் அக்கௌண்ட் அலைஸ் ப்ளூவில் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீ ட்ரேடிங் நாலேஜ் வந்து ஷேர் பண்ணப்படும். அதே மாதிரி ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைவ் செஷன் வந்து ஃப்ரீயாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க அலைஸ் ப்ளூவில் நம்மளோட லிங்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் இருக்கும் இந்த சலுகை. ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க அதையும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.